ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பூ வகை சார்ந்தது ஒரு பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவப்பு கனகாம்பரம் செடி. இதோட நன்மை தீமைகள், எப்போல்லாம் தலையில் வைக்கலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவப்பு கனகாம்பரம். இந்த சிவப்பு கனகாம்பரங்கிறது வந்துட்டு 5 வகைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னென்னா, சிவப்பு கலர்லேயே 2 வகை, அதாவது நாட்டு கனகாம்பரம் ஒன்று. இப்போ பார்க்கறது நாட்டு கனகாம்பரம். நம்ம அது வந்துட்டு ஒரு வெண்மையான சிவப்பாக இருக்கும். ஒரிஜினல் சிவப்பு வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். 2 வகையாக. ஒன்று வந்து மூணாவது வகை வந்துட்டு எல்லோ கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர், அதுக்கப்புறம் with white colour. White colour வந்துட்டு அதிகமாக நம்ம இதில் பார்க்கவே முடியாது. அது வந்துட்டு மலை பிரதேசத்தில் தான் இருக்கும் ஒயிட் கலர் கனகாம்பரம். க்ரீன் கலர் வந்துட்டு எங்கள் அப்பா ஊரில் பின்னாடி நிறையா காட்டில் இருக்கும். அது வந்து காட்டு கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. க்ரீன் கலரில் இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் யாரும் தலையிலையோ இல்லை மற்ற இடத்துலையோ பார்க்க முடியாது. இப்போ யூஸ்வலாக கனகாம்பரம்னாலே சிவப்பு கலர், இன்னும் ரெட் கலர் கூட அதிகமாக பார்க்க முடியாது. இந்த வெண்மையான நாட்டு சிவப்பு கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர், இதுதான் பார்க்கலாம். ஸோ இத்தனை வகை இருக்குது. இத்தனை வகையில் இது வந்து நான் அதிகமாக இதோட தீமையும் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிக்கிறேன். அந்த க்ரீன் கலர் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தலையில் வச்சா தலையில் வச்ச உடனே பேன் வந்துட்டு அதிகமாக வந்துடும். அது வந்து பேன் வளரக்கூடிய ஒரு அதில் ஒன்று இருக்குது. அதனால் பேன் வரும். மற்றபடி கனகாம்பரம் வச்சாலுமே பேன் தான் அதிகமாக வரக்கூடிய ஒரு பூவாக இது திகழுது. அப்போ வந்து இது வாசனை அற்ற பூ. இதில் வந்து எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. அதனாலே தலைவலிலாம் அதிகமாக இருக்கிறவங்க கூட வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது வந்து எப்படின்னா, சீடு, அதாவது விதை மூலியமாகவும் வளர்க்கலாம், இல்லை கார்டனில் போயிட்டு கன்று வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்கலாம். சீடு மாதிரி போட்டு வளர்க்குறதுனா அந்த பூவெல்லாம் வைக்கிது பார்த்தீங்களா, அந்த பூவில் வந்து சீடு வந்துடும், அதாவது விதை வந்துடும். அந்த விதையை எடுத்து தொட்டியில் ரெண்டு ரெண்டு விதையாக போட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இந்த செடி வந்துட்டு இப்போ வந்து நம்ம கீரையோ இல்லை ஏதோ வேறு ஏதோ செடியோ போட்டால் மூணாவது நாளே குருத்து வந்துடும், வெளியில் வந்துடும். ஆனால் இந்த செடி வந்துட்டு 20-25 நாள் வந்தால் தான் வெளியிலையே குருத்து வரும். லேட்டாக. அதனால 10 நாளானா வேலை இது வந்துட்டு வீணாக போயிடுச்சு அப்படின்லாம் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாள் வெயிட்னா அது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான். மண்ணுக்கு ஏற்ற இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு கூட குருத்து வர வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் வரும் இந்த இது. அதுக்கப்புறம் வளர்ந்து ரொம்ப 45 நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த செடி வந்துட்டு கனகாம்பரம் செடியாங்கிறது தெரியும். எப்படியுமே ஒரு 50 நாள் வெயிட் பண்ணணும் வர்றதுக்கு. இது அது லேட்டாக எடுத்துக்கும். ஆனால் நல்லா வளர்ச்சி வந்து இப்போ நல்லா பூ வரும். ஸோ இது வந்து டெய்லி பூ நிறையா பூ பூக்கணும் அப்படின்னா அந்த சீடு வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த பூ பூக்கிறோம்ல, அதை வந்து ஃபுல்லாக பூ பூத்துட்டு அப்படின்னா அதை உடச்சி விட்றணும். உடச்சி விட்டுட்டோம், அதை வந்து ரெண்டாக புட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப காய் வச்சு பூ வைக்கும். இப்படி தான் பண்ணணும். இதோட நன்மைகள்னு பெருசாக பார்த்தா இந்த பூ இருக்குது பாருங்கள், சிவப்பு நாட்டு கனகாம்பரம் பூ. அந்த பூவை பறித்து அதில் மிளகு வச்சு நல்லா அரைச்சி நம்ம வெட்டுக்காயம் மற்ற புண்ணு எந்த ஒரு ரத்தம் வர்ற காயம் எதுவாக இருந்தாலும் அதில் போட்டு வர பட்டு போயிடும். 3 நாள் ஒரு வாரம் போட்டாலே அந்த இடமே தடையும் இல்லாமல் அழிச்சிடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போயிடும். ஸோ அதுக்கு தான். அப்புறம் வந்துட்டு இந்த பூவில் வந்துட்டு தேன் சுவை அதிகமாக இருக்கும்.
ஏன்னா இது வாசனை இல்லாத பூனால தேனீக்கெல்லாம் அதிகமாக தேன் வந்து வைக்கும், அது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இது வந்துட்டு எல்லா வீட்லேயுமே வளரக்கூடிய ஒரு நன்மை தரும் ஒரு பூ தான். இது வந்து கடவுள் தன்மையில் வந்துட்டு ஆன்மீகத்துலேயும் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. மற்ற சிவப்பு பூக்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க, ஆனால் இந்த பூ வச்சு சாமி கும்பிடுவாங்க. இது வந்துட்டு அந்த காலத்துலலாம் தலையில் சூடிப்பாங்க. இப்போ வந்துட்டு மேக்ஸிமம் வெளியிலலாம் இந்த பூ வைக்க மாட்டுறாங்க, ஒயிட் பூ தான் வைக்கிறாங்க. ஸோ ஒயிட்டோட இந்த ரெட் கலந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் என்ன கனகாம்பரம் செடி கலர் இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது நன்மைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் க்ரீன் கலரில் கனகாம்பரம் செடி சொன்னேன் இல்லையா, அது யார் வீட்டில் இருக்கும்? அது வந்து மேக்ஸிமம் கிராமத்தில் காட்டில் தான் இருக்கும். பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒயிட் கலர் கனகாம்பரத்தையும் நான் பார்த்துருக்குறேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.